ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லஞ்சம் வாங்குவது தவறு. அதாவது மற்றவங்ககிட்டருந்து நம்ம கடமையை செய்யறதுக்கு அடுத்தவங்ககிட்டருந்து காசு வாங்கக்கூடாது. அதுக்கு அப்படி காசு வாங்குறது நம்ம கடமையை நம்ம செய்யறதுக்கு மற்றவங்ககிட்ட லஞ்சமாக வாங்குறது தப்பு அப்படிங்கிற கதையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆஸ் யூஷுவல் வந்து அந்த கிருஷ்ண தேவதா தேவராயர் அரண்மனையில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்குது. ஸோ அந்த ஃபங்க்ஷனில் வந்து தெனாலிராமன் இருந்தார் அப்படின்னா ஏதாவது பிரச்சனை பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா என்ன சொன்னாராம்மா, அங்கே இருக்கவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு தெனாலிராமனை தவிர மீதி யார் வந்தாலும் உள்ளே விடுங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க அமைச்சர்களுக்கு அங்கே இருக்க மற்றவங்க எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது வந்து தெனாலிராமனோட காதுக்கும் போயிருக்குது. என்னையை விட்டுட்டு ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமன் கோவப்பட்டு நம்ம எப்படியாவது இந்த ஃபங்க்ஷனில் போய் ஒரு கலாட்டா பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கிறாரு. அதாவது நம்மளை வந்து எப்படி நெக்லெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமன் ஃபீல் பண்ணியிருக்கிறார். அப்போ என்ன பண்ணியிருக்காரு, அரண்மனைக்கு போயிருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள்ட்டெல்லாம் ஏற்கனவே சொல்லி வச்சுருப்பாங்க இல்லையா, தெனாலிராமன் உள்ளே வந்தால் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அந்த காவலர்களை உள்ளே விட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. தெனாலிராமன் சொன்னார், அம்மா ஐயா பாரு, நான் உள்ளே போனேன்னா என்னோடய பேச்சு திறமையை காட்டி எவ்வளவோ அவரும் கெஞ்சி பார்த்துருக்காரு, இந்த வாயில் காப்பான் விட மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த காவலர்கிட்ட சொன்னாராம்மா, இங்கே பாரு, நான் உள்ளே போய் என்னோடய பேச்சு திறமையை காட்டி நிறைய ப்ரைஸ் வாங்குவேன், வாங்குகிற பாதி ப்ரைஸில் உனக்கு கொடுத்துட்றேன், நீ என்னையும் உள்ளே விடுன்னு சொல்லியிருக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வாயிற்காப்பான்னு உள்ளே விட்டுட்டான். அதை தாண்டி செகண்ட் வாயிலில் வந்து ஒரு காவலர் இருந்திருக்கிறாரு. அவரும் வந்து விடமாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். உடனே தெனாலிராமன், எப்பா நான் உள்ளே போய் பேசி நிறைய ப்ரைஸ் வாங்குவேன், மன்னர் ஏதோ கோவத்தில் சொல்லியிருக்கிறாரு, ஆனால் என்னை பார்த்தா அந்த கோவத்தெல்லாம் மறந்துடுவார், என்னோடய பேச்சில் மயங்கி ப்ரைஸ் நிறையா கொடுப்பாரு, கொடுக்கறதுல பாதியாக உனக்கு கொடுத்துறேன் இருக்கார். இவரும் சரி எப்படினாலும் இவர் போய் பேசி நிறைய ப்ரைஸ் வாங்குவார்ல, பாதியை நமக்கு கொடுத்துரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு உள்ளே விட்டுட்டார். தெனாலிராமனும் உள்ளே போயிருக்காரு. அங்கே போனால் ஃபங்க்ஷன்லாம் நல்லா நடந்துட்டு இருந்திருக்குது. என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணன் வந்து குழல் ஊதிக்கிட்டே போய் அந்த அங்கே இருக்கக்கூடிய லேடிஸுக்கிட்ட வந்து அடி வாங்குற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன். அப்போ வந்து அங்கே இருக்க இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, தெனாலிராமன் லேடி வேஷம் போட்டுட்டு போய் அந்த கிருஷ்ண வேஷம் போட்டவரும் உண்மையாலேயே அடி வெளு வெளுன்னு வெளுத்துட்டார். இதை பார்த்து மன்னருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. தெனாலிராமனை கூப்பிட்டு, என்னப்பா அது இப்படி பண்ணிட்ட நீ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. தெனாலிராமன் அதுக்கு, ராஜா கிருஷ்ணன் வந்து உண்மையிலேயே நிறையா பொண்ணுங்கிட்ட அடி வாங்கியிருக்கிறாரு, இவர் என்ன நான் ரெண்டடி அடிச்சோன்னே இப்படி மயங்கி விழுந்துட்டாரு அப்படின்னு ஏடா கூடமாக பேசியிருக்கிறாரு. மன்னருக்கும் ரொம்பவே கோவம் வந்துருச்சு. என்ன பண்ணியிருக்காரு, தெனாலிராமனுக்கு முப்பது கசையடி கொடுங்க, சவுக்கடி முப்பது அடி கொடுங்கன்னு சொல்லி வீரர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறாரு. உடனே தெனாலிராமன், ராஜா ராஜா ஒரு நிமிஷம், நான் உள்ளே வந்தேன்னா எனக்கு கிடைக்கிற ப்ரைஸில் பாதியை முதல்ல நிற்கிற காவலருக்கும் மீதி பாதியை ரெண்டாவது நிற்கிற காவலருக்கும் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எனக்கு முப்பது கசையடி கொடுத்தீங்கன்னா அதில் பதினஞ்சு கசையடி ஃபஸ்ட்டில் இருக்க காவலருக்கும் அடுத்த பதினஞ்சு கசையடி ரெண்டாவது கேட்டில் இருக்க காவலருக்கும் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதை கேட்ட மன்னன் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு ஆமான்னு கேட்க, அப்படியான்னு கேட்க அவங்க ரெண்டு பேரும் ஆமான்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தான் மன்னருக்கு வந்து புரிஞ்சிருக்குது, நமக்கே தெரியாமல் நம்ம அரண்மனையில் இப்படி லஞ்சம் வாங்குறது எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல பாடமாக இருக்கணும், லஞ்சம் வாங்குறது தப்புன்னு அவங்கவுங்க உணரணும் அப்படிங்கிறத வந்து தெனாலிராமன் ராஜாவுக்கு புரிய வச்சதுனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து எல்லாரும் முன்னாடி நிறுத்தி வச்சு பதினஞ்சு பதினஞ்சு கசடி ஆள் ஆளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து தெனாலிராமன் உள்ளே வந்து கலாட்டா பண்ணாலும் ராஜாவுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்லி புரிய வச்சிருக்காரு இல்லையா, நம்ம அரண்மனையில் வந்து லஞ்சம் வாங்குறவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நல்ல விஷயத்த சொல்லி புரிய வச்சதுனால தெனாலிராமனுக்கு கை நிறைய பரிசு கொடுத்து அனுப்பி வச்சாராமா. ஸோ குட்டீஸ், நம்ம நம்ம வேலையை செய்யறதுக்கு லஞ்சம் அப்படிங்கிற ஒன்று வந்து வாங்கக்கூடாது, சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோரிஸ் நிறையா நம்ம பார்க்கலாம், ஓகேவா?